இன்றைக்கி நிஷா குக்கிங் சேனலில் காராமணி வச்சு ஒரு பத்தே நிமிஷத்தில் அருமையான ஒரு குருமா செய்யலாம். ஸோ சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது இந்த காராமணி கிரேவி அவ்வளோ சூப்பராக இருக்கும். காலைல டிஃபனுக்கு, லஞ்சுக்கு, நைட்டு டின்னர் கூட வச்சுக்கலாம். அந்த சூப்பரான டேஸ்டியான இந்த கிரேவி எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு எங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ கம்ப்ளீட்டாக பாருங்கள். காராமணியை ஓவர் நைட் ஊற வச்சுட்டேன். இப்போ இந்த மசாலாலாம் அரைக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா நாலோ அஞ்சோ எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ், நல்ல பெரிய சைஸ் வெ வெங்காயம் ஒன்று எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு தேங்காய், ரெண்டு தக்காளி. நமக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மசாலா எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஏலக்காய், ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிராம்பு, ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை. இப்போ இதை முதல்ல கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதோட பச்சை மிளகா, வெங்காயம், மேலே இருக்கிற தோல் நீக்கிற தேங்காய், கொஞ்சம் மல்லி, கொஞ்சோண்டு மல்லி மல்லி கொஞ்சம் அதிகமாக வைங்க, அதோட கொஞ்சம் கம்மியாக புதினா. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி தனியாக அரைக்கணும். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிங்க. தண்ணி கொஞ்சம் ஊற்றி இந்த அளவுக்கு இருக்கணும். அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் குக்கர் வச்சுக்கிங்க. அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு குட்டியாக ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கிங்க, அதை போட்டுடலாம். இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இதில் இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட அடிஷ்னலாக கொஞ்சம் மசாலாக்கள் எல்லாம் சேர்க்கணும். அது ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு வரலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகா பொடி. காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு யூஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி பச்சை மிளகாவும் போட்டிருக்கிறதுனால. ரெண்டு ஸ்பூன் தனியா பொடி, ஒரு கால் ஸ்பூனை விட கம்மியாக கரம் மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். இந்த மசாலாவில் பச்சை வாசனைலாம் போகணும். இதே போல் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இந்த மசாலா வதக்கணும். இப்போ இது வதக்கும் போதே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கணும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மசாலாவில் உள்ள அந்த பச்சை வாசனை போகணும். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்தால் தான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ காலை நேரத்தில் டக்கு டக்கு டக்குன்னு இந்த வேலையை முடிச்சிடலாம். இந்த ஒரு கிரேவி வச்சுட்டிங்கன்னா நாள் ஃபுல்லாக நீங்கள் காலைல டிஃபனுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி வேணாலும் நீங்கள் இதை தொட்டுக்கலாம். அதே போல் மத்தியானம் சாப்பாட்டு கூட எடுத்துகிட்டு போகலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு குழந்தைங்களுக்கு வச்சு கொடுக்கலாம். நைட்டு மீதி இருந்துச்சுன்னா நைட்டு டின் டின்னர் கூட ஒரு சப்பாத்தி போட்டோமா இல்லை ஒரு தோசை போட்டோமா தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு நாள் ஃபுல்லாக இந்த ஒரு கிரேவி வச்சே நீங்கள் ஓட்டிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வேலையும் அதிகம் கிடையாது. காய்கறியெல்லாம் வெட்டணும், வெங்காய தக்காளிலாம் பொடியாக வெட்டணும்னு அவசியம் கிடையாது. எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சாலே போதும். இப்போ இந்த மசாலா எல்லாம் நல்லா வதங்கி ஒன்றா சேர்ந்து வந்துடுச்சு. இந்த எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த காராமணியை இதில் போட்டுக்கலாம். காராமணி ஊற வச்ச மட்டும் தான், வேக வைக்கல. இந்த குக்கரில் இந்த மசாலாவோட சேர்த்து தான் நம்ம இதை வேக வைக்க போகிறோம். காராமணியை வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே டைரெக்டாக நம்ம போட்டு வேக வச்சுக்கலாம். ஸோ இது ரொம்ப ஹெல்த்தியானது காராமணி. நம்ம வந்து அடிக்கடி இது செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். பிரெயின் பவருக்கு ரொம்ப நல்லது. ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கவும் இந்த காராமணி ரொம்ப நல்லது உடம்புக்கு. அடிக்கடி செஞ்சு கொடுங்க. அதோட நான் ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கலைனாலும் பரவாயில்ல, நான் கொஞ்சம் காய் கூட சேர்ந்து இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்குக்கு பதிலாக நீங்கள் எந்த காய் வேணாலும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்க்காமலே பிளேனாகவும் கூட செய்யலாம். வெறும் காராமணி வச்சு கூட செய்யலாம். அப்படி இல்லைன்னா இதிலேயே முட்டை அவிச்சு கூட எடுத்துகிட்டு போகலாம் நீங்கள் வச்சு. நான் இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சு இறக்கிக்கலாம். சீக்கிரம் வெந்துடும். காராமணி நல்லா ஊறி இருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு அரை உப்பு தான் இப்போ நான் சேர்க்குறேன். நம்ம வந்து கிரேவி காராமணியெல்லாம் நல்லா வெந்து கிரேவி ரெடி ஆகும்போது உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போவே முழு உப்பும் போடக்கூடாது, ஏன்னா இந்த ம காராமணி வேகணும் இல்லையா. உருளைக்கிழங்கும் போட்டிருக்கோம் கூட, இது ரெண்டும் வேகணும்னா உப்பு நம்ம முன்னாடியே சேர்க்கக்கூடாது. ஸோ அரை உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சோண்டு. அதால் நான் அரை உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வேகட்டும். ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அவ்வளோதான். ஒரு மூணு விசிலையே நல்லா காராமணி நல்லா வெந்துருச்சு.
இப்போ சூப்பரான அருமையான ஒரு கிரேவி ரெடி ஆகிடுச்சி. ஒன்றா சேர்த்து எல்லாத்தையும் நம்ம தாளித்து விட்டோன்னா பத்து நிமிஷத்தில் இந்த கிரேவி வச்சிடலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்லா ஈஸியான ஒரு சமையல், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரையும் உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.